COP30 காலநிலை உச்சி மாநாட்டிற்காக சாலைகளை அமைப்பதற்காக அமேசான் மழைக்காடுகளில் உள்ள மரங்கள் வெட்டப்பட்ட சம்பவம் கடும் விமர்சனத்திற்கு உள்ளாகியுள்ளது. படிப்பது ராமாயணம், இடிப்பது பெருமாள் கோவில் என்ற பழமொழிக்கேற்ப காலநிலை மாற்றம் குறித்து விவாதிக்க காடுகள் அழிக்கப்படும் கொடுமை குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
முன்னெப்போதும் இல்லாத வகையில் அதிக வெயில், அதிக குளிர், அதிக மழை, தொடர் நிலநடுக்கம் என உலகம் பேரிடர்களை சந்தித்து வருகிறது. இதற்கு காலநிலை மாற்றமே காரணம் என கூறப்படுகிறது. இயற்கையை அழிப்பதால் இதுபோன்ற நிலை ஏற்பட்டுள்ளதாக கூறும் விஞ்ஞானிகள் இதனை தடுக்க பல்வேறு நடவடிக்கைகளை எடுக்க உலக நாடுகளை வலியுறுத்துகின்றனர். அதன்படி காலநிலை மாற்றத்தை எதிர்கொள்ள எடுக்க வேண்டிய செயல் திட்டங்களை வகுக்க ஐநா சார்பில் காலநிலை உச்சி மாநாடுகள் நடத்தப்பட்டு வருகிறது. அந்த வரிசையில் 2025ஆம் ஆண்டுக்கான காலநிலை மாற்ற உச்சி மாநாடு வரும் நவம்பரில் பிரேசிலில் நடைபெற உள்ளது. இதில் பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பிரதிநிதிகள் கலந்து கொள்ள உள்ளனர். அந்த வகையில் மகிழ்ச்சிதான். ஆனால் இந்த மாநாட்டிற்காக அமேசான் காடுகளில் 1000த்திற்கும் மேற்பட்ட மரங்கள் வெட்டப்பட்டு வருவதுதான் முரண்பாடாகவும் அவலத்தின் உச்சமாகவும் மாறியுள்ளது. காலநிலை உச்சி மாநாட்டில் கலந்து கொள்ளும் 50,000த்திற்கும் மேற்பட்ட பிரதிநிதிகள் மற்றும் உலக தலைவர்களின் எளிதான போக்குவரத்து வசதிக்காக 4 வழிச்சாலை அமைப்பதற்காக மரங்கள் வெட்டப்படுவதாக கூறப்படுகிறது. இது கண்ணை விற்று சித்திரம் வாங்குவதற்கு ஒப்பானது. காலநிலை மாற்றம் குறித்து விவாதிக்கக்கூடும் மாநாட்டிற்காக இயற்கையை அழிப்பது எந்த வகை நியாயம் என கேள்வி எழுப்புகின்றனர் சூழலியல் ஆர்வலர்கள். கார்பன் உறிஞ்சுதல் மற்றும் பல்லுயிர் பெருக்கம் ஆகியவற்றில் முக்கிய பங்கு வகிக்கும் அமேசான் காடுகள் அழிக்கப்படுவது பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்ற நிலையில் மரங்கள் வெட்டப்படுவது மாநாட்டின் நோக்கத்தையே சிதைக்கும் செயல் என்றும் வேதனை தெரிவிக்கின்றனர். இந்த நெடுஞ்சாலை அமைக்கும் பணியால் வனவிலங்குகளின் பாதுகாப்பு மற்றும் பல்லுயிர் பெருக்கத்திற்கு பெரும் அச்சுறுத்தல் என்று தெரிவிக்கின்றனர் வன உயிரின ஆர்வலர்கள். ஆனால் இது குறித்த கவலைகள் ஏதுமின்றி அசுர வேகத்தில் அமேசான் காடுகளை அழித்துக் கொண்டிருக்கிறது பிரேசில் அரசு.